வணக்கம் அன்பு மக்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத மேஷராசி பலன் பகுதி 1 பற்றி பார்ப்போம். இந்த ஆவணி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை வரை உள்ள செப்டம்பர் மாத மேஷராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் பிறக்கிறது. செப்டம்பர் மாதத்தின் 2024 மேஷராசி பலன். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. பகுதி 1. பொதுவாக மேஷராசி மக்களுக்கு இந்த மாதம் முழுவதும் நல்ல காலமாகவும் நல்ல நேரமாகவும் இருக்கும். இதன் காரணமாக மேஷராசி மக்கள் தங்களின் பொருளாதார ரீதியாக லாபம் அடைவார்கள் மற்றும் உங்களின் வருமானம் அதிகமாக மேம்படும். காரணம், சனி பகவான் இந்த மாதத்தில் பிற்போக்கு நிலையில் தங்களுக்கு 11ஆம் வீட்டில் இருப்பதால், உங்கள் சொந்த ராசிக்கு 11ஆம் வீட்டில் இருப்பதால், அதுவும் கும்பத்தில் இருப்பதால் உங்கள் வருமானம் தொடர்ந்து அதிகரிக்கும் நிலையில் இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பை நீங்கள் பெறுவீர்கள். சூரிய பகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்து இந்த மாத தொடக்கத்தில் 11வது வீட்டை பார்ப்பதால் வருமானம் சார்ந்த நிலைகள் யாவும் மேம்படும். இதனால் மேஷராசி மக்களுக்கு பணப்பலன்களும் அதிகமாக கிடைக்கும். வேலையில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களின் வருமானத்திற்கு அதிக முயற்சியையும் நேரத்தையும் செலவிட வேண்டியிருக்கும். இதற்கும் நீங்கள் தயாராகவும் நுட்ப அறிவுடனும் இருக்க வேண்டும். மேஷராசி வியாபாரிகளுக்கு இந்த மாதத்தின் ஆரம்பம் சற்று கடினமாக இருக்கும் சூழல் இருக்கிறது. இருந்தாலும் மேஷராசிக்கு 7ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் 6ஆம் வீட்டில் ராகு பகவானுடன் இருப்பார்கள். நேருக்கு நேர் அந்த பார்வையில் அவர்கள் வசம் இருக்கும். மற்றும் இவருடன் கேதுவின் தாக்கத்தையும் செவ்வாய் மற்றும் வியாழன் போன்ற கிரகங்களின் தாக்கத்தையும் கொண்டிருப்பார்கள். செப்டம்பர் 18ஆம் தேதி சுக்கிர பகவான் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் வாசம் செய்வார். அவர் உங்கள் 7வது வீட்டில் பலமாக பயணம் செய்வார். தனது பார்வையாலும் தனது நடத்தையாலும் பயணம் செய்யக்கூடிய தன்மையில் சுக்கிர பகவான் மேஷராசிக்கு 7வது வீட்டில் இருக்கிறார். மேஷராசி மக்கள் தங்களின் வணிகத்திற்கு தீங்கு விளைவிக்கும் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளின் தீவிரம் இந்த சமயத்தில் குறையும்.
மேஷராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் கடின உழைப்பின் மூலம் பள்ளிப்படிப்பில் முன்னேறி வெற்றி பெறுவார்கள். மேஷராசி மக்களின் காதல் கூட்டாண்மைகளில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் உங்கள் காதலியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க உங்களால் முடிந்த அனைத்தையும் நீங்கள் செய்வீர்கள். அதில் வெற்றி பெறுவீர்கள். மேஷராசி மக்களின் திருமண வாழ்க்கையில் மாதத்தின் முதல் பாதி ஓரளவு கடினமாக இருக்கும். அதே நேரத்தில் இரண்டாவது பாதியில் மகிழ்ச்சி துளிர்விட்டு பரவ ஆரம்பிக்கும். தங்களின் குடும்ப வாழ்க்கை சாதாரணமாக அமைதியாக செல்லும். மேஷராசி மக்கள் இந்த நேரத்தில் தங்கள் ஆரோக்கியத்திலும் மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. மேஷராசி மக்களுடைய தொழில் சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் உங்கள் வேலைக்கு முக்கியமான மாதமாக இருக்கும். இருப்பினும் நீங்கள் ஒரு விஷயத்திற்கு தயாராக இருக்க வேண்டும். மேஷராசிக்கு 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் 11ஆம் வீட்டில் பிற்போக்கு நிலையில் இருக்கிறார். இவர் 5வது வீட்டில் இருக்கும் சூரிய கடவுளான முழுமையாக பாதிக்கப்படுகிறார். இதன் விளைவாக நீங்கள் உங்கள் வேலையில் கவனமின்மை காரணமாக குறிப்பிடத்தக்க சிக்கல்களை எதிர்கொள்ளும் சூழலும் உருவாகும். ஆக மேஷராசி கடினமாக இந்த நேரத்தில் உழைக்க வேண்டியிருக்கும். அதுவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் தங்கள் வேலை சார்ந்து உழைக்க வேண்டியிருக்கிறது. இது உங்களுக்கு மிகவும் கடினமாக உழைக்க வேண்டிய நேரமாக இருப்பதாலும் நீங்கள் கவனமின்றாமல் உழைத்தால் தேவையற்ற சிக்கலிலிருந்து வெளியேற கடினமாகவும் நுட்ப அறிவுடனும் நீங்கள் உழைக்க வேண்டும். செப்டம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் கன்னிராசியில் உங்கள் ஆறாவது வீட்டிற்கு மாறும் நேரத்தில் உங்கள் வேலைக்கான சாதகமான முன்னேற்ற வாய்ப்புகள் உருவாகத் தொடங்கும். சூரியன் இந்த மாதத்தின் முதல் பாதியில் சனி மற்றும் இரண்டாம் பாதியில் ராகுவின் தாக்கத்தை ஏற்படுத்துவார். இதனால் மேஷராசி மக்கள் பாதிக்கப்பட்டவர்களும் இருக்கலாம். எனவே தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் கவனமாக இருங்கள். யார் சொல்வதையும் கேட்காதீர்கள். யாரையும் பற்றி அதிகமாக புறம் பேசாதீர்கள். சக ஊழியரின் நடத்தை உங்களுக்காக ஒரு ஒருங்கிணைக்கப்படும். சிலர் உங்களுக்கு முன்வந்து உதவலாம். மற்றவர்கள் தங்களுடைய வேர்களை தோண்டி எடுத்து ஆராய்வார்கள். எனவே சற்று எச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் இந்த சிக்கல்களை நீங்கள் தவிர்க்கலாம். நீங்கள் ஒரு வணிகத்தை நடத்தினால் இந்த மாதத்தின் முதல் பாதி மெதுவாக சிறிது லாபத்துடன் செல்லும். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் அவர் தன் பாதிப்புகளை கன்னிராசியில் ஆறாம் வீட்டில் அமர்ந்து தருவார். கேதுவுடன் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு துன்பத்தை தருவதற்கு அவர்கள் தயாராக இருப்பார்கள். செவ்வாய் மற்றும் வியாழன் செல்வாக்கில் இருக்கிறார்கள். உங்களுக்கு வியாபாரத்தில் ஏற்றம் இறக்கம் ஏற்படும். உங்கள் திட்டங்களை செயல்படுத்த நேரம் எடுக்கும். பொறுமையாக செயல்பட வேண்டும்.
மற்றும் நீங்கள் சில சவால்களை சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் உங்கள் எதிரிகளில் சிலர் தலையை இந்த நேரத்தில் உயர்த்தலாம். எனவே எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் உங்களுடைய செயல்பாடு இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் நிறுவன முதலீடுகளை உருவாக்கும் யோசனையை வெளிப்படும். இது கவனிக்கப்பட்டு சற்று எச்சரிக்கையாக தொடர வேண்டும். செப்டம்பர் 18 முதல் இந்த மாத இறுதி வரை சுக்கிரன் உங்களின் 7ஆம் வீட்டில் துலாம் ராசியில் நுழைந்து மாதம் முழுவதும் தங்குவார். இதன் மூலம் உங்கள் தொழில் முன்னேற்றம் மற்றும் புதிய திட்டங்கள் தொடங்கும். பழைய திட்டங்கள் நிறுத்தப்பட்டு அவை மீண்டும் இந்த நேரத்தில் தொடங்கப்படலாம். இது உங்கள் நிறுவனத்தின் வேகத்தையும் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் அதிகமாக பெறுவதற்கு உதவும். சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார். மேஷராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும்பொழுது உங்கள் நிதி நிலைமையை பார்த்தால் இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதார மகிழ்ச்சியை தரும் சூழலில் கிரக நிலைகள் யாவும் அமர்ந்து இருக்கிறார்கள். காரணம், பிற்போக்கு சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்பத்தில் 11ஆம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். இது உங்களை செல்வத்திற்காக ஓட வைக்கும், அதை சேர்த்து சேமிக்கவும் வைப்பார். அதே நேரத்தில் உங்கள் வருமானத்தையும் நிலையானதாக வைத்திருப்பார். இதனால் உங்கள் தினசரி வருமானம் குறையாமல் நன்றாக மேம்பட்டு இருக்கும். மேஷராசிக்கு 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சூரியனும் தனது சொந்த ராசியில் அமர்ந்து உங்களுக்கு பணப்பலன்களை தருவார். சில மேஷராசி மக்களும் அரசிடமிருந்து ஆதாய உதவிகளை பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் உங்களின் பொருளாதார நிதி முன்னேற்றத்தை துரிதப்படுத்தும் வகையில் நீங்கள் செயல்படுவீர்கள். அதில் வெற்றியும் நீங்கள் பெறுவீர்கள். இருப்பினும் இந்த மாதம் முழுவதும் மேஷராசிக்கு 12ஆம் வீட்டில் ராகுவின் இருப்பு உங்கள் மொத்த செலவுகளையும் சீராக வைத்திருப்பார். அவர் அதிகமாக உங்களுக்கு உதவுவார். மேலும் இந்த மாதத்தின் முதல் பகுதியில் மேஷராசிக்கு 6ஆம் வீட்டில் சுக்கிர பகவான் இருப்பதால் செலவுகள் சீராக உங்களின் கட்டுக்குள் வைக்க முடியும். செப்டம்பர் 16 சூரியனுக்கும் செப்டம்பர் 23 6ஆம் வீட்டில் புதனுக்கும் இடையில் 12ஆம் வீட்டில் அமர்வதால் மாத பிற்பகுதியில் உங்கள் செலவுகள் அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்கள் வருமானம் அதிகமாக இருந்தாலும் உங்கள் செலவினம் விரைவான வேகத்தில் உயரும் நிலையில் இருக்கிறது என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரியது. ஆகையால் நீங்கள் உங்களின் பொருளாதார நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள விரும்பவில்லை என்றால் நீங்கள் தங்களின் பொருளாதாரத்தை உங்களின் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முக்கியமாக செப்டம்பர் மாதத்தின் மற்றுமுள்ள மேஷராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், குடும்பம், நண்பர்கள், ஆரோக்கியம், பரிகார ஆலோசனை கணிப்புகளை அடுத்த பதிவு பகுதி 2இல் பார்க்கவும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யங்களை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.